ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இந்த கேமரா அமுச்சு வச்சுருந்தாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஏதோ ஃபால்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பின் வந்து டேமேஜ் ஆயிருக்கு, எனக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. ஸோ இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா CP Plus 360 degree camera. இது ஹோம் ஒய்ஃபை கேமரான்னு சொல்லலாம். சும்மா சின்னதாக இருக்கும், இன்டோர் கேமரா, நம்ம வெளியில் வைக்க முடியாது. இல்லை ஃபால்ட்டுங்கிறது அந்த பின்னு மட்டும்தான் ஃபால்ட்டு. ஸோ அந்த ஃபால்ட்டை வந்து நம்ம சரி பண்ணி இப்போ கொடுக்க போகிறோம். ஷேக் பண்ணி பார்த்தா லைட்டாக சவுண்டு வந்துச்சு. பட் இது எப்படி ஓப்பன் பண்ணுறது கூட அவருக்கு தெரில. ஏன்னா நெட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு, எங்கேயுமே எதுவும் சரியாக போடலை. ஸோ நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரீஸ்டோரிங் வீடியோஸ், எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் கம்மியாக கிடைக்கிற சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போடுவோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் இந்த பார்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்டிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம இப்போ ரிமூவ் பண்ணுவோம். ஏன்னா இல்லை ஸ்க்ரூஸ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நார்மலாக கேமரா ஓப்பன் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக்கில் ஒன்று வரும், அது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் அது என்கிட்ட இல்லாதனால நான் ஸ்கேல் வச்சு நான் அதை ட்ரை பண்ணுறேன். பட் அது வந்து லைட்டாக பாடியை வந்து டேமேஜ் பண்ணும். ஓகேங்களா? பட் அது வந்து அந்தளவுக்கு வந்து குவாலிட்டியாக வராது. நான் அந்த பிளாஸ்டிக்கில் இருக்க வாங்கிட்டேன்னா போதும். நான் புல் பண்ணி பார்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தா புல் பண்ணி பார்த்தப்போ எனக்கு கொஞ்சம் டைட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தனியாக வந்துருச்சு எனக்கு. ஓகேங்களா? ஜஸ்ட் ப்ரெஷர் கொடுத்து புல் பண்ணால் தனியாக வந்துச்சு. இப்போ இதில் பாருங்கள், அந்த போர்டு மட்டுமே தனியாக வந்துருக்கு. போர்டு வந்து அந்த கரெக்டாக அந்த ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல இல்லை. மற்றபடி வேறு எந்த டேமேஜுமே கிடையாது. போர்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது கரெக்டாக வந்து அதுலேருந்து தனியாக வந்திருக்கு. இப்போ நம்ம அதை தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னாக்கா, அவங்க ஓவராக ப்ரெஷர் கொடுத்து அழுத்தப்போ என்ன ஆகும்னா, அந்த ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க ஒன்று, அந்த ஸ்க்ரூ வந்து டேமேஜ் ஆகிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து நம்ம அந்த போர்டை தனியாக எடுத்தாச்சு. திருப்பி அந்த ஸ்க்ரூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஆனால் ஸ்க்ரூ அந்த காடின்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த ஸ்க்ரூ ஃபிக்ஸ் ஆகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கு. அதனால் என்னென்னா எனக்கு டைட் பண்ண டைட் பண்ண சுற்றிட்டே இருந்தது. ப்ளஸ் ஷேக்கு, போர்டில் வந்து ஷேக் இருந்தது. சரி, நம்மளுக்கு ஒரு ஈஸியஸ்ட்டு வே இது ஒன்று தான். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, க்ளூகம் வந்து இந்த ஒயிட் க்ளூகம் வந்து நல்லாவே இருக்குது. நம்ம இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக வரதை விட இது சூப்பராக இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காகவும் பிடிக்குது, ப்ளஸ் உடனேவும் பிடிச்சிக்குது. நம்ம ரொம்ப நேரம் அந்த கிறிஸ்டல் டைப்பில் இருக்க நம்ம யூஸ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அது ரொம்ப நேரம் காய வைக்கிறது, ஆற வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் உட்காந்துருக்கணும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கரெக்டாகவே பிடிச்சிக்குது, உடனே வந்து காஞ்சிருது. ப்ளஸ் வந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்குது, ஒரு கம்மு மாதிரி வந்து பிசுபிசுப்பு தன்மை இருக்குது. அதனால் எனக்கு வந்து நல்லாவே இருக்குது. ஸோ இது விலை அதிகமாக தான் இருக்குது, ஒரு ஸ்டிக்கு 16 ரூபா. பட் இது எனக்கு இது ஓகே தான், நல்லாவே இருக்குது குவாலிட்டியாக. ஸோ ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, கரெக்டாக அந்த கியர் மோட்ரு அங்கே ஒரு ஹோல் வச்சுருக்காங்க, அந்த ஹோலில் வைக்கிற மாதிரி வச்சு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா கியர் மோட்டருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுற டைப் தான், ரொம்ப ஸ்க்ரூலாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், எல்லாமே ஓகே. இப்போ வந்து நம்ம சார்ஜர் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்.
Camera is starting now. Please wait. Wi-Fi connecting, please wait.
ஏதோ சின்ன வீடியோ தான், ப்ளஸ் ஒரு பெரிய வேலை நான் செய்யலை. பட் இருந்தாலும் எதுக்காக இந்த வீடியோ எடுத்தோம் அப்படின்னா, ஒரு சின்ன பிரச்சனைக்காக நம்ம மோஸ்ட்லி இந்த கேமராவே தூக்கி போட்டிருப்போம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சர்வீஸ் சென்டர் அலைஞ்சிருப்போம். அவங்க வந்து 1000 ரூபாய் அந்த மாதிரி வாங்கியிருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபாய் வாங்கியிருப்பாங்க. சும்மா ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு க்ளூ கம் அப்படி இப்படி செலவே கிடையாது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த பொருளையும் தூக்கி போடாதீங்க, எல்லாத்தையும் ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிச்சிருந்தால் கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.